சிவாய நம. இந்தாங்க சார். சிவாய நம. ஐயா, இன்னைக்கு உமா சுந்தரின்ற அம்மா தான் இன்னைக்கு உணவு கொடு, இந்த பிஸ்கெட்டும் பழமும் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவாய நம. யாருக்கு?
அந்த சாமிக்கு வந்து வாங்க.
ஏன் வரமாட்டாங்களா அவங்க? வரணும் சாமி, ஏன்னா எல்லாருக்கும் நம்ம ஒரே இது தானே.
இல்லை, அது உண்மைதான். நீங்கள் சொல்றது தப்புன்னு நான் சொல்ல வரல.
அதை எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. முடியலன்னா நம்ம பரவாயில்ல, தப்புன்னு சொல்லக்கூடாது. முடியறவங்க வரலாம்ல. இந்தாங்க. நம சிவாய. ஐயா, உமா சுந்தரின்னு ஒரு அம்மா மலேசியாவில் இருந்து, அவங்க தான் அந்த பிஸ்கட் பழம் கொடுக்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒன்று தான் ஐயா ஒரு ஆளுக்கு. சிவாய நம. இந்தாங்க. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சாமி சிவாய நம. உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் இந்தாங்க.
మీ డాడీ చెప్పినాడా?
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு கொடுத்துட்டோம். அதான் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பாரு, அவங்களுக்கு கொடுத்துட்டோம். சாமி நாளைக்கு சாப்பாடு அங்கே சாமி. ஆ வாங்கிட்டீங்களா? சரி. ஆமாம் ஆமாம் சாமி. பார்த்து பார்த்து பொறுமையா பொறுமையா. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. இந்தாங்க பிஸ்கட் தரேன் எனக்கு. இல்லை வாங்கிட்டாங்களா? அவர் வாங்கிட்டாங்களா? ஐயா வாங்கிட்டீங்களா? சரி. சிவாய நம. சிவாய நம சாமி. சிவாய நம.
சிவாய நம சாமி. சிவாய நம. சிவாய நம. இந்தாங்க சாமி. சிவாய நம. நம சிவாய. சிவா திருச்சிற்றம்பலம். இந்தாங்க சாமி. சிவாய நம. சாமி இல்லை, உமா சுந்தரின்னு ஒரு அம்மா மலேசியாவிலேருந்து அவங்க தான் இன்னைக்கு இது கொடுக்குறாங்க.
அரை பதினாலா
ஆ,
சுந்தர். என்ன ஐயா ஸ்பெஷலா இன்னைக்கு?
ஒன்றும் ஸ்பெஷல் ஐயா, ஒரு பிஸ்கெட்டு ஒரு பழம் ஸ்பெஷலா.
ஆமா, எங்களுக்கு எது கொடுத்தாலும் ஸ்பெஷல் தான்.
சிவாய நம்ம. சாப்பிடுங்க. நல்ல உள்ளம் கொண்டவங்க கொடுக்க சொல்றாங்க.
நாமளைக்கு அரோகரா.
சிவாய நம. சிவாய நம. வாங்கிட்டீங்களா எல்லாரும்? சாமி நாளைக்கு காலைல பத்தரை மணிக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, எல்லாரும் வந்துருங்க நாளைக்கு காலைல.
மொட்டை போட்டாச்சா?
ஆமாம் ஆமாம். இந்தாங்க ஐயா. அட்டைப்பெட்டி வேணுமா ஐயா?
இல்லை.
இந்தாங்க. சிவாய நம. இந்தாங்க சாமி. சிவாய நம. சிவாய நம. அடுத்து போலாமா? இருங்க ஐயா, கொடுக்கலாம். இரு இருப்பேன்
கீழே ஒன்று இருக்குது. அது
ஐயா. இன்னைக்கு உமா சுந்தரின்ற அம்மா தான் மலேசியாவில இருந்து இந்த பிஸ்கட்டு வாழைப்பழம் அவங்க நம்ம கொடுக்குறாங்க. அந்த அம்மா அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொடுங்க. சிவாய நம. இந்தாங்க சார். சார் பிளாஸ்டிக் கவர்லாம் நிறைய வருது.
சிவாய்.
நீ தான் குப்பை தொட்டியில் போட்டு போகணும்.
தாத்தாவை கொடு
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். வண்டியை நவுட்டிட்டு எடுத்துக்கலாம்.
சாமி. ஆ, ஒரு பிஸ்கட் இது வீந்துச்சு, பரவாயில்ல விடுங்க. அதாவது குரங்கு போ கொடு, வாங்கி கொடு, தாத்தாவை கொடு.
பிஸ்கட் கொடு.
கொடு. ஆ ரைட்டு.
சிவாய நம. எல்லாம் வாங்கிட்டாங்களா? ஐயாவுக்கு போய் கொடுத்துக்கோ. ஏய், கையில் கொடுத்துட்டு வா. சரி. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. வாங்க ஐயா.
இன்னைக்கு ஈவினிங்
உமா சுந்தரின்னு ஒரு அம்மா மலேசியாவில இருந்து, அவங்க தான் இன்னைக்கு இதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லா சாதுக்களுக்கும் ஒரு பழமும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும்.
சந்தோஷம்.
அமாவாசை நைட்டு சிலர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால அதை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கட்டும்னு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கட்டும்.
அவங்க நிம்மதியாக இருக்கட்டும்னு நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அண்ணாமலையார்ட்ட. சிவாய நம. சிவாய நம. வா சாமி.
என்ன சாயங்காலத்தில்
சிவாய நம. சிவாய நம. எல்லாம் வாங்கியாச்சா?
அதானே.
மலேசியாவில இருந்து அவங்க தான் இன்னைக்கு சாதுக்களுக்கு பழமும் பிஸ்கட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஓம் நம சிவாய.
உணவு கொடுக்குற அம்மா உமா சுந்தரி அம்மா, அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும், மங்களகரமா இருக்கணும். ஓம் நம சிவாய.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம சாமி. சிவாய நம சாமி. சிவாய நம. சிவாய நம. சாமி. சிவாய நம.
சிவாய.
சாமி நாளைக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, எல்லாம் வந்துருங்க.
வந்துடு வந்துடுங்க காலையில் தானேம்மா.
ஆமாம், காலையில் பத்தரை மணிக்கு வந்துருங்க. சிவாய நம. சிவாய நம சாமி. நிர்வகிக்கும் பக்கத்தில் சாமி. சிவாய நம. சாமிக்கு தெரியும் எங்களுக்கு. சிவாய நம. இந்தாங்க இந்தாங்க பிஸ்கெட்டு. சிவாய நம. சிவாய நம. இந்தாங்க. சிவாய நம. சிவாய நம.
இந்தாங்க சாமி. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய சிவாய நம. சிவாய. சரி சரி சாமி. சிவாய நம. சிவாய நம. வாங்க வாங்க சாமி. நாளைக்கு சாப்பாடு பத்தரை மணிக்கு அங்கே இருக்கு சாமி, வந்துருங்க. மலேசியால இருந்து ஒரு அம்மா கொடுக்க சொன்னாங்க. இல்லைங்க சாமி, பிச்சுக்கிறேன், கொடுக்க ஈஸியாக இருக்கும். சிவாய நம சாமி. இது யார் சாமி குழந்தை?
தெரியல சாமி, எல்லாரும்.
சரி வந்துட்டாங்க. அண்ணாமலை கரோர நம சிவாய். வாங்கிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். வாங்க வாங்க ஐயா, நாளைக்கு வந்துருங்க, சாப்பாடு இருக்கு. சிவாய நம. வாங்க வாங்க ஐயா. சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம். இந்தாங்க, சிவாய நம. சிவாய நம. வாங்க சாமி. சிவாய நம ஐயா. சிவாய நம ஐயா. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. அம்மா சாமியாருங்களுக்குமா. சிவாய நம. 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 சிவாய நம.
உங்களை பார்த்த உடனே இது மிஸ் ஆக தவறுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நமச்சிவாயம்.
சாமி நாளைக்கு அங்கே சாப்பாடுக்கு வந்துருங்க, பத்தரை மணிக்கு வந்துருங்க காலைல. நம சிவாய். இந்தாங்க சிவா திருச்சிற்றம்பலம். பெட்டி பெட்டி வேணுங்களா? வேணுங்கன்னா எடுத்துக்கோங்க. சரி சரி. சிவாய நம. சிவாய நம. நம சிவாய். நம சிவாய். நம சிவாய். நம சிவாய். தரம்ப தரம்ப. நம சிவாய். நம சிவாய். எங்க சாமி ஆளை காணோம்? எங்க போயிருந்தா? ஆளை காணாம ரெண்டு மூணு நாள் ஆளை காணோம். சரி சரி சரி. சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். என்ன குட்டி படிக்கிற? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறியா? பிஸ்கட்லாம் சாப்பிடுவியா? என்ன பிஸ்கட் பிடிக்கும்? சாப்பிடு. சிவாய நம.